Hi friends, எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி நம்ம என்ன ஒரு மூலிகை பூ பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா சங்குப்பூ. அந்த சங்குப்பூ மூலிகை பூ வச்சு நம்ம எந்த மாதிரி ஒரு ட்ரிங்க் காலையில் ஒரு எனர்ஜி ட்ரிங்க் தயார் பண்ணி குடிக்கலாம், அப்புறம் அந்த சங்குப்பூ வச்சு குழந்தைங்களுக்கு எப்படி ஒரு ஸ்வீட் செஞ்சு கொடுக்கலாம், ஸ்கூல் விட்டு வந்த உடனே ஈவினிங் டயத்தில் கொடுக்கலாம், அந்த சங்குப்பூவில் எவ்வளோ ஒரு நன்மைகள் இருக்குது அப்படின்றத இன்றைக்கி பார்க்கலாம். வாங்க போயிட்டு நம்ம சங்குப்பூவை பறிச்சுட்டு வரலாம். வாங்க ஃப்ரெண்ட்ஸ் போவோம். இப்போ நம்ம சங்குப்பூ செடிக்கிட்ட வந்துட்டோம். இந்த பாருங்கள், சங்குப்பூ செடி பாருங்கள். இதே சங்குப்பூ செடி. இந்த பாருங்கள், இதே சங்குப்பூ. இந்த இலைகள் வந்து இப்படி தான் இருக்கும், இந்த சங்குப்பூவோட இலைகள். இதை வீட்லேயுமே நம்ம தொட்டியில் போட்டு வளர்க்கலாம் அந்த சங்குப்பூவை. இங்கே பாருங்கள், எவ்வளோ அழகாக பூத்துருக்குன்னு பார்த்தீங்களா? நம்ம இந்த பூக்களை இப்போ பறிச்சுக்கலாம். இப்போ நம்ம போதுமான அளவு சங்கு பூக்களை பறித்து முடிச்சிட்டோம். இப்போ போயிட்டு நம்ம ஸ்வீட் செய்யலாம். வாங்க போவோம். இப்போ நம்ம ஒரு செம்பு அரிசி மூணு மணி நேரம் ஊற வச்சிருந்தோம் புழுங்கல் அரிசியை. அதை இப்போ நம்ம உரலில் போட்டு ஆட்டி எடுத்துக்கலாம். இப்போ பாருங்கள், நம்ம ஆட்டி முடிச்சிட்டோம். இப்போ மாவை நம்ம தோண்டி எடுத்துக்கலாம். இப்போ நம்ம மாவை தோண்டி எடுத்துக்குவோம். வாங்க போய்க்கலாம். இப்போ நம்ம அடுப்பு பற்ற வச்சாச்சு. கடாய் அடுப்பில் வச்சுக்கலாம். நம்ம இந்த செம்பில் அரை செம்பு ஊற்றிருக்கோம். அது தண்ணி காஞ்சிட்டு இருக்கட்டும். நம்ம போயிட்டு இந்த பூக்களை அலசிட்டு வருவோம். இப்போ அந்த பூக்களை நம்ம அலசி எடுத்துக்கலாம். இப்போ நம்ம இந்த பூக்களை இந்த தண்ணிக்குள்ளே அள்ளி வச்சுக்கலாம்.
இந்த பூக்குள்ளே இந்த இதில் வந்து தேன் இருக்கும். இதில் இதை சாப்பிடும் போது இந்த முனியை கடிச்சு சாப்பிட்டா இதுக்குள்ளே தேன் இருக்கும், இனிப்பாக இருக்கும். இப்போ இந்த பூக்களை கிளறி விட்டுக்குவோம். இந்த இந்த நீல நீல கலர் வந்து இந்த தண்ணிக்குள்ளே அப்படியே கலந்து அந்த தண்ணி வந்து நீல கலர் ஆயிரும் பாருங்க. இன்னும் கொஞ்சம் நேரம் வந்து இது உள்ளேயே வேகட்டும். இப்போ அந்த பூக்கள் வந்து அந்த கலர் வந்து உள்ளே நல்லா தண்ணிக்குள்ளே இறங்கிருச்சுங்க. நம்ம அந்த டயத்தில் அந்த பூக்களை வெளியில் எடுத்துக்குவோம். இப்போ அந்த பூக்கள் பாருங்கள் எப்படி இருக்குன்னு, அந்த கலர்லாம் மாறிடுச்சு பாருங்கள். தண்ணியில் வந்து அந்த கலர் ஃபுல்லாக இறங்கிருச்சு. இப்போ இந்த மாவை நம்ம ஆட்டி வச்ச மாவை இதில் ஊற்றிக்கலாம். மாவு இந்த பதத்துக்கு நீங்கள் ஆட்டி எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி ஊற்றும் போது அந்த தண்ணி இருக்கா அப்போ சேர்ந்து வதக்குறப்ப நல்லாயிருக்கும். கொஞ்சமாக நம்ம ரெண்டாவது எண்ணெய் ஊற்றி வதக்கிக்கலாம். இங்கே மாவு எப்படி இருக்குன்னு பாருங்கள். இதில் இருக்கிற மாவுகளையும் நம்ம எடுத்து உள்ளே போட்டுக்குவோம். பாருங்கள், இந்த கலர் வந்து இந்த மாவோட கலரு அந்த ப்ளூ கலராக மாறிடும். நம்ம ஃபுல்லாக இதை நல்லா கிண்டி முடிச்சுட்டு அதுக்கப்புறமா கொஞ்சம் ஆயில் ஊற்றிக்கலாம். இப்போ நம்ம ஒரு ஐம்பது மில்லி கடலெண்ணெய் ஊற்றிக்கலாம். பாருங்கள், இப்போ நம்ம நல்லா வதக்கிட்டோம் மாவு. இப்போ கையில் தொட்டால் ஒட்டவே இல்லை பாருங்கள். இந்த பதம் பதத்தில் நம்ம இறக்கி வச்சுக்கலாம். இறக்கி வச்சுட்டு நம்ம இதுக்கு தேவையான பொருட்களை நம்ம பார்ப்போம். இப்போ பாருங்கள், நம்ம வெல்லத்தை தட்டிக்கலாம். இப்போ வெல்லத்தை நம்ம நுணுக்கிட்டோம். இதை தள்ளி வச்சுக்கலாம். இப்போ நம்ம இந்த கடலப்பருப்பை நுணுக்கிக்கலாம். இப்போ இந்த மாதிரி இந்த பக்குவத்துக்கு கடலப்பருப்பு இருக்கிறப்ப நம்ம நுணுக்கி எடுத்து இந்த வெல்லத்துக்கூடயே நம்ம சேர்த்துக்கலாம். இப்போ இந்த ஏலக்காவும் இந்த பொட்டுக்கல்லையும் நுணுக்கிக்குவோம். இப்போ இது ரெண்டையும் நல்லா நுணுக்கியாச்சு, ஏலக்காயும் பொட்டுக்கல்லையும். நம்ம இப்போ தேங்காய் பூவை இது கூட நம்ம சேர்த்துக்கலாம்.
இப்போ பாருங்கள், நம்ம இந்த பூ தேங்காய் பூ இதுக்குள்ளே சேர்த்து நம்ம இது எல்லாத்தையும் நல்லா கலந்து இப்போ kolukattai பிடிச்சிக்கலாம். அந்த மாவு பிடிச்சி மாவுக்குள்ளே இந்த பொருட்கள்லாம் வச்சுக்கலாம்.
ம்.
இப்போ பாருங்கள், நம்ம மாவை எடுத்து kolukattai பிடிச்சிக்குவோம். kolukattai பிடிச்சிட்டு நம்ம கலந்து வச்ச இந்த பொருட்களை அந்த சூரணத்தை உள்ளே வச்சுக்கலாம். இந்த மாதிரி குழந்தைங்களுக்கு செஞ்சு கொடுக்கும்போது அவங்க சூப்பராக சாப்பிடுவாங்க, டேஸ்ட்டாக இருக்கும். குழந்தைங்களுக்கும் உடம்புக்கு அவ்வளோ ஒரு ஹெல்த்தியான ஒரு ஸ்வீட்டு. இந்த மாதிரி நம்ம கிராமப்புறங்களில் இது எரிக்கலை மரத்தோட காய் மாதிரி இருக்கிறதுனால இதை எரிக்கலை kolukattai அப்படின்னு சொல்லுவாங்க, புடி kolukattai அப்படின்னு சொல்லுவாங்க. இப்போ நம்ம இந்த கொழுக்கட்டையெல்லாம் நம்ம பிடிச்சி வச்சுருக்கோம். இந்த மூலிகை கொழுக்கட்டையை நம்ம போய் உள்ளே வச்சு வேக வச்சுக்கலாம். அடுப்பில் வேக வச்சுட்டு வந்துடுவோம். வச்சு மூடி வச்சுக்கலாம். ச kolukattai வந்து நம்ம இப்போ வெந்துட்டு இருக்குங்க. இந்த சங்குப்பூ டீயை கொழுக்கட்டையாவோ இல்லாட்டி ஸ்வீட்டாவோ ஏதாவது ஒரு வழியில் அந்த சங்குப்பூவோட காலையில் க ஒரு குடிநீராக நம்ம காலைல ஒரு தேநீராக கூட குடிக்கும்போது இது நாட்டு சர்க்கரை ஏலக்காய் போட்டு நம்ம குடிக்கும்போது குழந்தைங்களுக்கு ஞாபக சக்தி அதிகமாக இருக்கும். சர்க்கரை நோய் வந்தவங்களுக்கு கண்ணில் பிரச்சனை வரும், கண் பார்வை மங்கும், அந்த மாதிரி பிரச்சனை வராது. சர்க்கரைனோட அளவை சுத்தமாக குறைச்சிரும். அப்புறம் வந்து உடல் வலி ரொம்ப சோர்வாக இருக்கிறவங்களுக்கு ரொம்ப ஒரு நல்லது இது. டயர்டாக இருக்கிறவங்களுக்கு இந்த டீயை குடிக்கும்போது ரொம்ப ஒரு எனர்ஜியாக நல்லா இருக்கும். உடல் வலியை போக்கக்கூடியது. ரத்தத்தில் இருக்கிற தேவையில்லாத கொழுப்பை குறைச்சி ரத்தத்தை வந்து ஒரு சுத்தப்படுத்தக்கூடிய ஒரு சங்குப்பூ இது. இதயத்தில் வரக்கூடிய அடைப்பு, இதயத்தினால வர பிரச்சனைகள் அனைத்தையுமே வந்து இந்த சங்குப்பூ வந்து சரி பண்ணுது. நரம்பு மண்டலத்துக்கும் இது ரொம்ப ஒரு நல்ல ஒரு மூலிகை இந்த சங்குப்பூ. அப்புறம் குழந்தைங்களுக்கு சின்ன வயசுலேயே நரைமுடி விழுகிறத தடுக்குது. இப்போ நம்ம யூஸ் பண்ணுற சாம்புனாலேயோ இல்லை ஜீன்னாலேயோ நரைமுடி விழுகுது சின்ன குழந்தைங்களுக்கு கூட, அந்த மாதிரி நரைமுடி விழுகிறதையும் தடுக்குது இந்த சங்குப்பூ. அப்புறம் உடல் எடை அதிகமாக இருக்கிறவங்க இந்த சங்குப்பூ டீயை டெய்லி குடிச்சிட்டே வந்தாங்கன்னா ஒரு நாற்பத்தெட்டு நாள் குடிக்கும்போது அடிவயிறு தொப்பை எல்லாமே குறைஞ்சி அவங்களோட உடல் எடை வந்து குறையிறதுக்கு ரொம்ப ஒரு அற்புதமான ஒரு மூலிகைங்க இதை. இது எல்லாருமே நீங்கள் பயன்படுத்தி வாழ்க்கையில் ஒரு நோய் இல்லாத வாழ்க்கையே வாழலாம்.
இது மட்டும் இல்லாமல் ஸ்கின்னுக்கு ரொம்ப ஒரு அற்புதமான ஒரு சங்குப்பூங்க இது. ஸ்கின் அலர்ஜி வரவங்களுக்கு, தோல் வளர் வறட்சியாக இருக்கும்ல, அப்படி இருக்கிறவங்களுக்கு, முகத்தில் பருவு இருக்கிறவங்களுக்கு. இப்போ பாருங்கள், kolukattai வெந்துருச்சு, நம்ம எடுத்துக்கலாம். வாங்க இப்போ நம்ம இந்த கொழுக்கட்டையை டேஸ்ட் பண்ணி பார்ப்போம். kolukattai பாருங்கள் எவ்வளோ கலராக இருக்குன்னு பாருங்கள். இங்கே பாருங்கள், நல்ல ஒரு ப்ளூ கலராக இருக்குது. பார்க்குறதுக்கு குழந்தைங்க நல்லா சாப்பிடுவாங்க. நீங்கள் வந்து ஈவினிங் டயத்தில் குழந்தைங்களுக்கு வச்சு கொடுங்க. அப்புறம் இந்த kolukattai சாப்பிடும்போது, இதை வந்து தேநீராக குடிக்கும்போதும் ஸ்கின்னுக்கு வந்து ரொம்ப ஒரு அற்புதமான ஒரு நிகழ்வெல்லாம் நிகழுங்க. ஸ்கின்னில் பருவு இருக்கிறவங்களுக்கு, தோல் சுருக்கம் இருக்கிறவங்களுக்கு, அப்புறம் வந்து தோல் ட்ரையாக இருக்கிறவங்களுக்கும் இதை குடிச்சிட்டே வரும்போது ஸ்கின்னு வந்து ரொம்ப ஒரு சைனிங்காக நல்லாயிருக்கும், பருவெல்லாம் போயிடும். இந்த சங்குப்பூவில் அவ்வளோ ஒரு நன்மைகள் இருக்குங்க. பாருங்க, சாப்பிட்டு பார்ப்போம். டேஸ்ட்டு சூப்பராக இருக்குங்க. பாப்பா நீ சாப்பிட்றியா? இந்தடா இந்தடா சாப்பிடு, நல்லா இருக்கான்னு சொல்லு. நல்லா இருக்கா? இதே மாதிரி நீங்களும் குழந்தைங்களுக்கு வச்சு கொடுங்க, நல்லாயிருக்கும். நம்ம மூலிகை பற்றின சமையலை நீங்கள் மேலும் மேலும் பார்க்குறதுக்கு உங்களுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பெல் பட்டனையும் ஆனில் வச்சுக்கோங்க. அப்படின்னா தான் நம்ம போடுற வீடியோஸ் வந்து உங்களுக்கு உடனுக்குடனே வருங்க. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.